நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் கூறியிருக்கிறாரே.
ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த விதமான தீர்ப்பு வழங்கினார் அப்படிங்கிறதுக்காக தகுதி நீக்கம் செய்யணும்னா ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு சரின்னு ஒரு டிவிஷன் பெஞ்சை சேர்ந்த ரெண்டு நீதிபதிகள் சொன்னாங்களே, இப்ப அவங்கள என்ன பண்றது? திருமாவளவனுடைய இந்த கோரிக்கைக்கு பின்னால் ஒரு ஜாதிய எதிர்ப்புணர்வு இருக்கிறது, இல்ல ஜாதி கண்ணோட்டம் இருக்கு, அதான் ரொம்ப முக்கியம். ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சமூகத்தை சார்ந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஜி ஆர் சுவாமிநாதன் தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறார். இப்ப இதே போல ஒரு தீர்ப்பை பிராமணர் அல்லாத ஒரு நீதிபதி வழங்கி இருந்தால் இவர்கள் பார்த்து கொண்டு இருப்பார், அவ்வளவுதான் விஷயம். சரி, இவரே எம்பி தான், எங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர சொல்லுங்க பார்ப்போம். லோக்சபால அவர் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனை இனிஷியேட் பண்ணார்னா அவர் ப்ரொபோஸ் பண்ணக்கூடிய அந்த தீர்மானத்துல நூறு லோக்சபா எம்பிக்கள் கையெழுத்திட்டு இருக்க வேண்டும். ராஜ்யசபால அவர் இம்பீச்மெண்ட் மோஷனை இனிஷியேட் பண்ணார்னா ஐம்பது ராஜ்யசபா எம்பிக்களின் ஆதரவை அவர் பெற்றிருக்க வேண்டும். இம்பீச்மெண்ட் மோஷன் வேணும்னு அந்த கோரிக்கையை அவர் தாக்கல் செய்ததற்கு பிறகு மூன்று உறுப்பினர் குழு ஒன்று நியமிக்கப்படும். அந்த குழு ஆய்வு செய்து அந்த நீதிபதிக்கு எதிராக இந்த எம்பி வைத்திருக்கிற புகார்கள் அத்தனையும் உண்மை அப்படின்னு சான்றளித்து, சோ அதனால இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரலாம் அப்படின்னு அதை சர்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அந்த மோஷன் தாக்கல் செய்யப்படும். ஆக்சுவலா இந்த மோஷனை ஏற்கிறதா இல்லையா அப்படின்னு தீர்மானிக்கிற அந்த உரிமை பொறுப்பு லோக்சபாவா இருந்தா ஸ்பீக்கரை சார்ந்தது, ராஜ்யசபாவா இருந்தா வைஸ் பிரசிடென்ட், அதாவது ராஜ்யசபாவுடைய சேர்மனை சார்ந்தது. ஒருவேளை இம்பீச்மெண்ட் மோஷன் ஏற்கப்பட்டு அது லோக்சபாலேயே இப்ப வாக்கெடுப்புக்கு வருதுன்னு வைங்க, அதுல வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி இருக்கும், மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு அந்த தீர்மானத்துக்கு இருக்கணும். இங்க நூறு எம்பிக்களுடைய ஆதரவை பெற்று அவர் இனிஷியேட் பண்ணி எங்க இம்பீச்மெண்ட் மோஷன் லோக்சபால ஃபைல் பண்ணி காட்டட்டும் பார்ப்போம். இது ஒரு சவாலாவே நான் முன்வைக்கிறேன்.